பாஜக கொண்டு வந்த சட்டத்திட்டங்களால மக்கள் பலனடைஞ்சதை விட பாதிக்கப்பட்டது தான் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு உதாரணமா பல திட்டங்கள் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்குது. ஆனா நமக்கு கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயம்னா அது caa மற்றும் nrc ஆகிய சட்டங்கள் தான். ஏன்னா அந்த சட்டத்திட்டங்களுக்கு மக்களுடைய எதிர்ப்பு இருந்ததால இதை ஒரு புறமா தள்ளி வச்சிருந்தாங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா சிஏஏவை அமல்படுத்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ஆர்சிக்கு வருவாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட பிளானா இருக்குது. ஆனால் இந்த caa மற்றும் nrc இந்தியாவிலேயே முதல் முதலாக அமலான Assam-ல இது ஏற்படுத்திய தாக்கம்ன்றது பெரிய அளவுக்கு இருக்குது. இந்த caa சட்டத்தை நாடாளுமன்றத்தில் எப்போ அமல்படுத்துனாங்களோ அதுக்கடுத்து இந்த சட்டம் அமலானது Assam மாநிலத்தில் தான். ஸோ அந்த Assam மாநில மக்களுக்கு எப்போ நம்ம இந்த நாட்டை விட்டு துரத்தப்பட போறோம் அப்படிங்கிற ஒரு அச்சம் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுலேயும் விளிம்பு நிலை மக்கள், அதுக்குள்ள இருக்கிற பெண்கள், ஏழை பெண்கள், கணவனை இழந்த பெண்கள் எல்லாமே அதிக அளவில் டார்கெட் செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லி cjp அப்படின்னு சொல்லப்படுற citizen for justice and peace அப்படிங்கிற அமைப்பு சொல்றாங்க. இந்த அமைப்பு தான் Assam-ல எப்போ caa மற்றும் nrc அமல்படுத்தப்பட்டதோ அப்போவிலிருந்து ஏழை மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் அவங்களுடைய குடியுரிமையை மீட்டு தரக்கூடிய போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த சட்டத்தின் கீழே பெருவாரியான மக்கள் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயத்தை தள்ளப்பட்டிருந்தாங்க. மேலும் யாரெல்லாம் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்கலையோ, அதாவது சர்டிபிகேட் வச்சிருக்கணும், எங்களுக்கு குடும்ப பின்னணியெல்லாம் இருக்குது அப்படின்னு காட்டணும், இந்த கிரைட்டீரியாலாம் இல்லைன்னா இவங்க வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்படுறாங்க. மேலும் இதுக்கு அபிஷியலான பேரா டி ஓட்டர் அப்படின்னு சொல்லி அரசாங்கமே சொல்றதா சொல்றாங்க. டி ஓட்டர் அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதையெல்லாம் எதிர்த்து தான் cjp அப்படிங்கிற அமைப்பு பல்வேறு செயல்பாடுகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு சர்டிபிகேட் வாங்கி தரது, அவங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்கிறது அப்படின்னு பல்வேறு வழக்குகளையும் நடத்தி கோர்ட்லேயே ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ அண்மையில அவங்க நடத்திய போராட்டத்தின் மூலமா பல்வேறு பெண்களுக்கு குடியுரிமை கிடைச்சிருக்கு. இந்த குடியுரிமை கிடைச்சதுனால தான் எங்களுக்கு இப்போ பெருமூச்சே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் மகிழ்வா சொல்றாங்க. அந்த வீடியோவை இப்போ cjp அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி பேசின Assam-ல cjp அமைப்போட உறுப்பினராக இருக்கிற ஜெஸ்மின் சுல்தானா அவர்கள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிறாரு. அதாவது இவங்க ஃபாரினர்ஸ்ன்னு சொல்லி வெளியே தள்ளப்படுறாங்க, அதனால அவங்களுக்கு ஆதார் கார்டு உள்ளிட்ட எந்த ஆவணங்களும் கிடைக்க மாட்டேங்குது, அதன் மூலமா அவங்களுக்கு அரசாங்க சேவைகள் கிடைக்க மாட்டேங்குது, அதனால இந்த பெண்கள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அந்த அமைப்புல இருந்து பேசின ஹபீபுல் அப்படிங்கிறவரு, இந்த Assam-ஐ பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பிரச்சனையா இருக்கிறதே இந்த சர்நேம் விஷயம் தான். அதாவது பெண்கள் கல்யாணம் ஆன பின்னாடி அவங்களுடைய பின்னாடி இருக்கிற பேரு அவங்களுடைய கணவன் பேரா மாறுது, இதனால ஏகப்பட்ட குழப்பங்கள் வருது, அவங்க எங்கிருந்து வந்தாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை கிளப்புறாங்க, இதனாலையும் பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த பிரச்சனைகள் மூலமா தமிழா காத்தூன், சாரதி, ரஞ்சினா அப்படின்னு பல்வேறு பெண்கள் இவங்க உள்ளூர்காரர்களே கிடையாது, இவங்க எல்லாமே வெளிநாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தப்பட்டாங்க, அவங்க அவங்களுடைய குடியுரிமையை இழக்க நேரிட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த cjp அமைப்பினர் தொடர்ந்து போராடியதால தொடர்ந்து இதை லீகலாக மூவ் பண்ணதால இப்போ அவங்களுக்கு குடியுரிமை கிடைச்சிருக்கிறது தான் இந்த வீடியோவை வெளியிட்டு அவங்க மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்கிறாங்க. மேலும் இந்த போராட்டத்தின் மூலமாக குடியுரிமை பெற்ற ஒரு பெண் பேசும்போது உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறாங்க. அதாவது நாங்கள் சாவோட விளிம்புக்கே போயிட்டோம், இப்போதான் எங்களுக்கு பெருமூச்சே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. காசு இல்லாமல் அமைதி இல்லாமல் ரொம்ப பாடுபட்டு இருந்தோம், இப்போதான் எங்களுக்கு அமைதி திரும்பி இருக்கிற மாதிரி உணர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த cjp அமைப்பை பற்றி தேடி பார்க்கும்போது நாம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த caa அமலானதுலேருந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய வெப்சைட்லேயே அவங்களுடைய போராட்டங்களை பற்றி அவங்களுடைய செயல்பாடுகளை பற்றி டீட்டெயில்டாக போட்டிருக்கிறாங்க. அதாவது பன்னெண்டு லட்சம் பேருக்கு என்ஆர்சியில் எப்படி குடியுரிமை வாங்குறது அப்படின்னு சொல்லி ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த caa சட்டம் மூலமா யார் யாருக்கெல்லாம் குடியுரிமை இல்லையோ அவங்கெல்லாம் ஹிட்லர் கேம்ப்ல அடிக்கப்படுற மாதிரி இங்க ஒரு தனியான கேம்ப்ல அடைக்கப்பட்டிருப்பாங்க. இந்த cjp அமைப்பினரோட செயல்பாடுகள் மூலமா கிட்டத்தட்ட ஐம்பது பேர் அந்த கேம்ப்ல இருந்து வெளியே வந்திருக்கிறதா சொல்றாங்க. மேலும் கிட்டத்தட்ட நூறு குடும்பங்களுக்கு மேல அவங்களுக்கு சட்ட உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து கவுகாதி உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டு பல்வேறு கேசுகளை ஜெயிக்கிறது, அடுத்து சுப்ரீம் கோர்ட்லேயே முறையிடுறது அப்படின்னு சட்ட ரீதியா பல்வேறு முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கிறாங்க. இதன் மூலமா பல்வேறு நபர்களுக்கு அவங்க குடியுரிமை பெற்று தந்திருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமா செயற்பாட்டாளரான Teesta Setalvad அவர்கள் பல்வேறு கேசுகளை நடத்தி பல்வேறு கேசுகளை முறையிட்டு நிறைய மக்களுக்கு குடியுரிமை வாங்கி தந்திருக்கிறாங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குல கிட்டத்தட்ட பன்னெண்டு பேருக்கு குடியுரிமை கிடைச்சிருக்குது. ஸோ இந்த தருணத்துல மக்களுக்காக நிற்கிற cjp அமைப்பினருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். மேலும் இந்த cjp அப்படின்னு சொல்லப்படுகிற citizen for justice and peace அப்படிங்கிற அமைப்பு முழுக்க முழுக்க மக்களை சார்ந்து மக்களுக்காகவே இயங்கக்கூடிய ஒரு தளமாகும். அதே மாதிரி மக்கள் தரும் பணத்தை வைத்து அவங்க வெப்சைட் மூலமா கலெக்ட் பண்ற டொனேஷன் வச்சு தான் இந்த தளத்தையே நடத்திட்டு இருக்கிறாங்க, இந்த போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அவங்களுக்கு கூடுதலான வாழ்த்துக்களையும் அவங்களுக்கு நம்முடைய சப்போர்ட்டையும் தெரிவிக்கிறது நம்முடைய கடமையா இருக்குது. மீண்டும் ஒரு முறை விளிம்பு நிலை மக்களுக்காக, கைவிடப்பட்ட பெண்களுக்காக, ஏழை பெண்களுக்காக போராடக்கூடிய இந்த cjp அமைப்பினருக்கும் அதை பலவேறாக முன்னெடுத்து செல்கின்ற செயற்பாட்டாளர் Teesta Setalvad அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்குவோம்.